74வது சட்ட திருத்தத்தின்படி நகராட்சியுடைய அதிகாரம் பொறுப்பும் எந்த அட்டவணையில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை 11th political சயின்ஸில் உள்ளாட்சி அமைப்புங்கிற பாடத்தில் இருக்கும். 12th political சயின்ஸ்லேயும் இந்த சட்ட திருத்தங்கள்லாம் கொடுத்துருப்பாங்களா, அதில் இருக்கும். 340வது பக்கத்தில் இந்த 73 74வது சட்ட திருத்தம் பற்றி கொடுத்துருப்பாங்க. 73 74 உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி பேசக்கூடியது 1992ல் கொண்டு வந்திருப்பாங்க. 73 அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பஞ்சாயத்து ராஜ் பற்றி பேசக்கூடியது. பஞ்சாயத்து ராஜுடைய 29 பொறுப்புகள் கடமைகள் அப்படிங்கிறது 11வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி 74வது சட்ட திருத்தம் தான் நமக்கு இந்த கேள்வியில் கேட்டிருக்காங்க. அது நகராட்சி அப்படிங்கிற தலைப்பை பற்றி பேசக்கூடியது. நகராட்சியுடைய 18 அதிகாரங்களையும் கடமைகளையும் இந்த 12வது அட்டவணையில் சேர்த்துருப்பாங்க. அப்போ 74வது சட்ட திருத்தத்தில் வந்து நகராட்சியோட அதிகாரம் பொறுப்பும் இடம்பெற்றுள்ள அட்டவணை அப்படின்னு கேட்டாங்கன்னா 12. அதாவது 11வது அட்டவணை அப்படிங்கிறது 73வது சட்ட திருத்தம்படி கொண்டு வராங்க. இந்த 11வது அட்டவணையில் எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அந்த இல்லைனா பஞ்சாயத்தோட அதிகாரம் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. பஞ்சாயத்துக்கு வந்து 29 அதிகாரம் அல்லது கடமைகள் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து 18, நகராட்சிக்கு 18. இந்த 9வது அட்டவணை அப்படிங்கிறது முதல் சட்ட திருத்தத்திலே கொண்டு வர்றாங்க. நில சீர்திருத்தம் தொடர்பான சட்ட திருத்தம் அதில் தான் அந்த அட்டவணை அப்போ தான் கொண்டு வராங்க. அதே மாதிரி இன்னும் நிறையா சட்ட திருத்தங்கள் அதில் இருக்குது. 10வது அட்டவணையை பொறுத்த வரைக்கும் கட்சி தாவல் தடை சட்டத்தை அதில் கொண்டு வராங்க. இது ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் 2025ல் கேட்கப்பட்டது. சிலபஸில் இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற பகுதியின் கீழே இந்த உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த மாதிரி கேட்பாங்க.